மாறவே மாறாது. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து 4 9 2 3 5 7 8 1 6. இதுதான் லோஷோ கிரிட்டோட பேட்டர்ன். இதை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து டைப் பண்ணுங்க. நம்ம அதுல இருந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஓகே, நிறைய பேர் போட ஆரம்பிச்சாங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே, இப்போ டேட் ஆஃப் பர்த் ஒன்று சொன்னீங்கன்னா போடலாம்ல?
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து மிஸ்ஸிங் நம்பருக்கு தானே போய் கேட்க போறீங்க.
ம்
ஓகே, ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கு
ம்
24/2/2002.
ஓகே. அவங்க நேம் சொல்லுங்க. இங்க தெரியுதா?
3 2002.
24/2/2002. ஓகே, இவங்க நேம் என்ன?
பாலசுப்ரமணியம்.
பாலா.
பாலசுப்ரமணியம்.
ஓகே ஓகே, பாலசுப்ரமணியம். இவரோட டேட் ஆஃப் பர்த் வந்து 24/2/2002. இப்போ இவருக்கு உண்டான லோஷோ கிரிட் இப்போ பார்க்க போறோம். ஸோ இப்போ வந்து 2000ல 2000 கிட்ஸ், 2000ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே 2000 2000க்கு மேல இருந்து வர்றவங்களுக்குமே கண்டிப்பா இந்த பிளேஸ் வந்து ஃபில் ஆகி தான் தீரும். ஏன்னா 2 வந்து வந்திருக்கும், இது இங்க இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்டா அந்த நம்பர் மிஸ் ஆகாது. அதே மாதிரி 90ஸ்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே 1985, 65, 75 இது எல்லாத்துக்குமே 9 வந்து கண்டிப்பா 9உம் 1உம் வந்து 100% ஃபில் ஆகியே தீரும். ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கலாம். இவரோட டேட் ஆஃப் பர்த்துக்கு பார்க்கலாம். இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் எங்கெங்க இருக்கோ அதுல வந்து இந்த நம்பரை நம்ம இங்க ஃபில் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை இதுல ஃபில் பண்ண போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது இவருக்கு? நம்பர் 2. நம்பர் 2 வந்து இந்த இடத்துல நம்ம லோஷோ குரூட்ல எந்த இடத்துல இருந்தோ அந்த இடத்துல போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் 2 2 குட்டியா போடலாம், ஏன்னா இவருக்கு நிறைய 2s இருக்கு. செகண்ட் நம்பர் வந்து 4. நம்பர் 4 வந்து இங்க இருந்துச்சா 4. அடுத்தது அகைன் 2, அடுத்தது அகைன் 2, இன்னொரு 0க்கு வேல்யூ இல்லை, 0 நம்ம எங்கேயுமே ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது லாஸ்ட்ல இருக்க நம்பர் 2. அப்ப இவரோட losho grid வந்து இதுதான். இவர் பாலசுப்ரமணியமோட losho grid வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இது இப்படி இருந்தா என்னென்ன மீனிங்ன்றதை ஃபர்ஸ்ட் சொல்றேன். இதுல வந்து பாருங்க, இந்த பேட்டர்னை காணோம், இங்க வந்து காணோம், இங்க வந்து காணோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் காலியா இருக்குல்ல. இதுக்கு உண்டான ரெமிடிஸ் வந்து இவர் பண்ண பண்ணதான் இவரோட லைஃப்ல வந்து அச்சீவ் பண்றதுக்கும் உண்டான சப்போர்ட் வந்து பயங்கரமா கிடைக்கும். ஸோ இது என்ன இல்ல மிஸ்ஸிங் நம்பர் ஒவ்வொரு இதுக்கும் வந்து இப்போ ஒவ்வொரு பேட்டர்னா தனித்தனியா சொல்லட்டுமா இல்ல அகைன் இன்னொரு டேட் ஆஃப் பர்த் எல்லாம் எடுத்து கொஞ்சம் டேட் ஆஃப் பர்த் எடுக்கிறப்ப தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் எப்படி போடுறதுன்னு இதாகும்.
தனித்தனியாக
ஸோ இவரோட இது வந்து பாருங்க, இங்க ரெண்டு மட்டும்தான், ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் ஃபில் ஆயிருக்கு, இதெல்லாம் ஃபில் ஆகல. நான் இன்னும் ஒரு ரெண்டு losho grid பேட்டர்ன் செஞ்சு காமிச்சிடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவா தெரியும் எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரிடு போடலாம் அப்படின்றது.
91.
1991. ஓகே, இப்போ இவங்க ஸ்வாதியோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 1 1 வந்து இங்கே வரும், 2 இங்கே வரும், அடுத்தது 3 3 வந்து இங்கே வரும், அடுத்தது 1 அகைன் 1 இதுக்குள்ள 9 இங்க 9 இங்க அகைன் 1. ஓகேவா? ஸோ இந்த மூணு பேட்டர்ன்ல இவங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லா இந்த 1 2 3 4 5 இந்த 5 பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கு. ஸோ அந்த 5 பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கப்போ அதுக்குண்டான என்ன ரெமிடிஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து இது ஒவ்வொருத்தருக்கும் போட்டாங்களா எஸ்ன்னு சொல்ல சொல்லுங்க. நம்ம கான்ஃபிடென்ட்டா நெக்ஸ்ட் டாபிக் போல எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும்ல அப்போ.
Okay
so நீங்க உங்களுக்கு இந்த losho grid எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருச்சு, போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம போவோம்.
okay. Yes, Swathi போட்டாங்க.
எஸ், ராத்தி போட்டாங்களா? ஓகே. ஸோ இந்த ஒவ்வொரு நம்பருக்கும் உண்டான கிரகங்கள் எதுன்றதை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு நம்பருக்குமே வந்து ஒவ்வொரு கிரகங்களோட அமைப்பு வந்து இருந்துட்டு இருக்கும். நமக்கு நார்மலா தெரியும் 1 to 9னாலே நம்ம ஜாதகத்திலே வந்து கிரகங்கள் பேஸ்டு தானே இருக்கும். ஸோ இதுல எப்படின்னா நம்பர் 1க்கு வந்து ராகு, இங்க நம்பர் 1ஓட எனர்ஜி வந்து சாரி இங்க வந்து 4 இருக்கும், இந்த இடத்துல 4 இருக்கும். இந்த 4ஓட கட்டம் வந்து ராகுவை சம்பந்தப்பட்டது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய எல்லா ரெமிடிஸா இருந்தாலும் சரி, கேரக்டரிஸ்டிக்கா இருந்தாலும் சரி, அது கனெக்டடாவே தான் வரும், ராகுவோட கனெக்டடா தான் இருக்கும். அடுத்தது இது வந்து செவ்வாய், இது வந்து சந்திரன், நம்பர் 2 வந்து சந்திரன், இது நம்பர் 3 வந்து குரு, நம்பர் 5 வந்து புதன், இந்த இடத்துல வந்து நம்பர் 7 இருக்கும், இது வந்து கேது.
அடுத்தது இங்க நம்பர் 8 இருக்கும், இது வந்து சனி. நம்பர் 1 இருக்கு, இது வந்து சூரியன். இந்த இடத்துல நம்பர் 6 வரும், இது வந்து சுக்கிரன். இது பேசிக்கான விஷயம் இதுல. ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு நம்பர் என்ன நம்பர் மிஸ் ஆயிருக்கு பாத்தீங்களா, 4. இப்போ நான் வந்து 1 by 1 சொல்றேன். நம்பர் 1 பத்தி மட்டும் இங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்பர் 1 வந்து சனி பகவானோட பிளானட்டோட கனெக்டடான எனர்ஜி. ஸோ உங்களோட சார்ட்ல நம்பர் 8 காணோம் அப்படின்னா என்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்றது, உங்களுக்கு வேலையில வந்து ஆள் அமையறா, வேலைக்காக ஆள் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். அங்க பெருசா வந்து உங்களுக்கு வேலையாள் வந்து நிரந்தரமா அமையவே மாட்டாங்க, திருப்பி திருப்பி போவாங்க, மாறுவாங்க, கரெக்டா கிடைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களால வந்து யாருக்காவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் நீங்க சொல்லுவீங்க, ஆனா வந்து பெருசா போய் பண்ண மாட்டீங்க, சொன்னதோட நிறுத்திடுவீங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் ஆகுறது கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நாலேஜ் கேதர் பண்றதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இப்போ ஒரு விஷயம், ஒரு கிளாஸ் கத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கம்ப்ளீட்டா உங்களோட மைண்டுக்கு வந்து அப்சர்வ் பண்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஸ்கில்ஸை வெளிப்படுத்துறதுல டிஃபிகல்ட்டிஸ் வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ கத்துக்கிறது, ஸ்கில்ஸ் வெளிப்படுத்துறது, அதே மாதிரி கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்காங்களா, ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சர்ல இருந்தாலும் சரி, ஒரு கலை நயமா பண்ற விஷயங்கள்லாம் இருந்தாலும் சரி, அதுல வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் நம்பர் 8 மிஸ் ஆயிருந்ததுன்னா இருக்கக்கூடிய எனர்ஜி. இப்ப நம்பர் 8 வந்து நம்மளோட இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. ஒவ்வொரு இதுக்குமே சரி ரொம்ப ரொம்ப நிறைய இருக்கு. நான் சும்மா ஓவராலா லைட்டா தான் சொல்லியிருக்கேன். பட் இது வந்து நம்ம இல்ல அப்படின்னா என்ன பரிகாரங்கள் பண்ணணும்ன்றது சொல்றேன், அதை பண்ணுங்க. அது நிறைய எல்லா எனர்ஜிஸும் அட்ராக்ட் பண்ணிக்கும். இது வந்து நம்பர் 8 மிஸ் ஆயிருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் வந்து லேபர்ஸை வந்து மதிச்சு நடத்தணும். லேபர்ஸ் உங்ககிட்ட வேலை செய்யறவங்க இல்ல வந்து துப்புரவு பணியாளர்களா இருந்தாலும் சரி, அவங்கள வந்து மதிச்சு நடத்துறது. அதே மாதிரி அதுவும் இந்த இயர் இருக்குல்ல, 2024 இருக்குல்ல, இது வந்து கூட்டி பாருங்க, 2024 8 வரும். இதுவும் வந்து இந்த எனர்ஜியோட கனெக்ட் ஆனதுதான். ஸோ இந்த 8ஓட எனர்ஜி என்ன பண்ணும்னா சனி பகவானோட சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த இயர்ல நீங்க இந்த மிஸ் ஆனவங்க பண்றது இன்னும் உங்களுக்கு ரொம்ப வெல் கனெக்டடா இருக்கும், சூப்பர் ஃபேவரபிளா உங்களுக்கு ஒர்க் ஆயிக்கும். இப்போ வந்து நீங்க உங்களுக்கு வேலை செய்யறவங்க கிட்ட வந்து இப்போ அவங்களுக்கு வந்து அவங்களோட கையில வந்து நீங்க 2000 ரூபாய் உங்களுக்கு சம்பளம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 2000 ரூபாய்க்கு மேல அவங்க கேட்காமலே ஒரு 200 ரூபாய் சேர்த்தி கொடுங்க. அங்க வந்து உங்களோட எல்லா பிளெஸிங்ஸையும் அட்ராக்ட் பண்ணிக்குவீங்க. சனி பகவானோட எல்லா பிளெஸிங்ஸும் உங்களோட அந்த ஹாப்பினஸ் வந்து, ஏன்னா உங்களுக்கு வந்து இப்ப வேலை செய்யறவங்களுக்கு இந்த 2000 ரூபாய் கொடுக்கறவங்களுக்கு 200 ரூபாய் சேர்த்தி கொடுக்கறதுல ஒன்றும் பெருசா குறைஞ்சு போயிடுறது இல்ல. அப்ப அவங்க சேலரியே 2000 ரூபாய் தான் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த 200 ரூபாய் வந்து பெரிய விஷயம் தான். அப்ப என்ன எப்படி இருக்கும் மனசுல வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அந்த காசு 200 ரூபாய் சேர்த்தி கிடைச்சதுன்ற ஒரு ஹாப்பினஸ் ஒரு பக்கம். அதுக்கு மேல சரி நம்மளோட ஓனர் வந்து நமக்கு வந்து சேர்த்தி கொடுத்துருக்காரு, நம்ம அவ்வளோ நல்லா வந்து இது பண்ணியிருக்கோம் மாட்டிருக்கு, அவருக்கு வந்து இன்னும் நம்ம டெடிகேட்டடா இருக்கணும் அப்படின்றது இன்டைரக்டா அங்கேயும் வேலை செய்யும். ஆப்வியஸா சனி பகவானோட பிளெஸ்ஸிங்ஸை நம்ம ரிசீவ் பண்ணுவோம். ஸோ அவங்க கேட்காமலே எதிர்பார்க்காமலே வந்து 50 ரூபா சேர்த்தியோ 100 ரூபா சேர்த்தியோ உங்களால முடிஞ்சது கொஞ்சம் சேர்த்தி கொடுக்கறது, இந்த மாதிரி கொஞ்சம் துப்புரவு பணியாளர்களாக இருந்தால் நீங்களாம் வந்து வாலண்டியராக கிஃப்டிங் பண்றது ஏதாவது. ஸோ இதெல்லாம் பண்றப்போவே இந்த எனர்ஜியை, இது ஃபர்ஸ்ட் இந்த எனர்ஜியை வந்து அட்ராக்ட் பண்றதுக்கு ஒரு பெரிய பிக்கஸ்ட் ரெமெடி இது. அதே மாதிரி நீங்க அன்னதானம் பண்றது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். நீங்க சாப்பாடு கொடுக்கறது முடிஞ்ச அளவு அன்னதானங்கள் பண்ணுங்க, அதுவும் உங்களுக்கு நல்ல பிளெஸிங்ஸை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து முடிஞ்ச அளவுக்கு இப்ப ட்ரிங்க்ஸ் பண்றாங்க அப்படின்னா, ஆல்கஹால் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை பண்ணாம இருக்கிறது ரொம்ப பெட்டரா இருக்கும். ஏன்னா சனிக்கிழமை சனி பகவானுக்கு உண்டானது. அந்த அன்னைக்கு பண்ணக்கூடிய கொஞ்சம் ராங்கான அடிக்ஷன்ஸ் ஹேபிட்ஸ்லாம் வந்து அவங்கள இன்னுமே ரொம்பவே ட்ரைன் பண்ணிடும். அதனால அந்த அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து அவங்களோட வீடு, ஆஃபீஸு எல்லா பக்கமும் வந்து கிளீனா வச்சுக்கிறது இன்னும் இன்னும் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸை கொடுக்கும். இவங்க வந்து அவங்களோட வீட்டில் என்ன டைரக்ஷனா, நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல ஒரு செடி வச்சு அதுல வந்து நீங்க கங்கா ஜல் வந்து ஊத்துங்க. இல்ல செடி வைக்க முடியல அப்படின்னா கூட ஒரு மண் பானையில, இப்ப நிறைய அந்த ஃபேன்சியான மண் பானைகள்லாம் இருக்குல்ல, நீங்க சும்மா அந்த அந்த டைரக்ஷன் அந்த மண் பானையை வச்சு அதுல கங்கா ஜல் வந்து அடிக்கடி வந்து ஊத்தி வைங்க. அந்த எனர்ஜி வந்து அந்த வீட்டுல நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொண்டுட்டு வரும். அதே மாதிரி நீங்க வந்து என்னெல்லாம் கத்துருக்கீங்களோ அந்த நாலேஜை வந்து ஷேர் பண்ணணும் அடுத்தவங்களுக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கோ, உங்க கூட இருக்கவங்களுக்கோ, உங்க கூட படிக்கிறவங்களுக்கோ, நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை வந்து நீங்க ஷேர் பண்றதே வந்து உங்களுக்கு பெரிய பிளெஸிங்ஸை வந்து கொடுக்கும், சனி பகவானோட பிளெஸிங்ஸை. இல்ல தெரியாதவங்களுக்கு கைட் பண்றது. இப்ப ரோட்ல எல்லாம் பாருங்க, இப்ப நிறைய பேர் நம்ம போறப்போ யாராவது வந்து கேட்பாங்கல்ல, இது இந்த ஊருக்கு எப்படியே வழி போறது அப்படின்றது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டா கைட் பண்ணி அனுப்புறோம். நமக்கு தெரிஞ்ச நாலேஜ் வெளியூர்காரங்களுக்கு அது தடம் தெரியல, அதனால கேக்குறாங்க. இது இன்டைரக்டா இதுவே உங்களுக்கு பரிகாரம். நீங்க பார்த்து பொறுமையா ரொம்ப தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி கைட் பண்றதே சனி பகவானோட பிளெஸிங்ஸ் இங்க நமக்கு அமைஞ்சது. ஸோ அதனாலதான் சொல்றேன், இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரங்கள் ஈஸி நமக்கு பண்றது. அதே மாதிரி பண்ண பண்ண பிளெஸிங்ஸ் ஜாஸ்தி ஆகும். ஆனா சிலர் என்ன பண்ணிடுவாங்க, சும்மா ஃபன் மோடுக்கு வந்து மாத்தில, சினிமால பாத்துருக்கோம், எனக்கு தெரிஞ்ச நேர்ல அப்பெல்லாம் யாரும் பண்ண மாதிரி இல்ல, அந்த மாதிரி மாத்தி சொல்லுவாங்க, வேணும்னே மாத்தி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் தான் வந்து இங்க வந்து ரொம்ப நம்மளோட வைப்ரேஷன்ஸை குறைச்சிரும். ஸோ இதை பண்றதுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் எல்லாம் நம்ம பண்றப்போ, இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மேக்ஸ் எப்படி போடுறதுன்னு தெரியல சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து அதை ப்ராப்பரா அவங்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கறதே அது வந்து உங்களோட சனி பகவானோட எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ண தான் போகுது. அந்த லக் வந்து இங்க கிரியேட் ஆக தான் போகுது. ஸோ இதுதான் நம்பர் 8 மிஸ் ஆனவங்களோட சார்ட்ல நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள். ஓகே.